சிசிடிவி கேமரா என்னதான் காட்சிகள் பதிவாகி இருந்தாலும் எலெக்ஷன் டைமை முன்னிட்டு எல்லாருமே வெப்பன்ஸை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தாங்க. அதில் இவரும் தன்னோட பிஸ்டலை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தாரு. ஹேண்டில் பண்ணவர் திரும்ப அதை வாங்கலை சார்.
அவர் கையில் வச்சிருந்தாருன்னா நடந்திருக்கிற கதையே வேற.
எடுத்துட்டு போலன்ற விஷயம் எங்கேயோ இருக்கவங்களுக்கு தெரியுதுன்னா நடுவில் யாரோ ஒருத்தவங்க உண்மையான குற்றவாளி இவங்க கிடையாதுங்க, பின்னாடி வேற யாரோ இருக்காங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்கன்றாங்க. உங்களோட அனுபவத்தை வச்சு நீங்க சொல்லலாம் சார்.
சரண்டர் ஆகிறவர்களில் பாதி பேருக்கு மேலே பொய்யான குற்றவாளிகள் தான் சரண்டர் ஆவாங்க.
நீங்க ஃபேஸ் பண்ண கேசஸ்லேயே.
ஆமாம் ஆமாம். அதுலேயும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களே முதன் முதல்ல தமிழ்நாட்டிலேயே அரெஸ்ட் பண்ணது நான் தான் தைரியமா.
ஓகே, என்ன வழக்குக்கான்னு தெரிஞ்சுக்க முடியுமா?
அவர் ஒரு ஃபோன் பண்ணாரு, 25 வக்கீல் வந்துட்டாங்க. இன்னொரு ஃபோன் பண்ணாரு, 50 வக்கீல் வந்துட்டாங்க. உயர்நீதிமன்ற வக்கீல் 100 பேர் வந்துட்டாங்க. அவரை சுற்றி 100 வக்கீல்கள் வந்து 100 கேள்விகளை கேட்கிற போது எதிர்கொண்டவன் நான்.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நமக்குன்னு ப்ரொஜெக்ஷன் இருக்கும்ல, அதை உண்மை என்னன்றதுக்கு அப்பாற்பட்டு பார்க்க போகிறோங்க. ஆக்சுவலாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சமீபத்தில் கொலை செய்யப்பட்டிருந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிகப்பெரிய அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இருப்பா அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இல்லப்பான்ற மாதிரி இன்னொரு பக்கம், ரெண்டு கருத்துக்களும் மாறி மாறி போயிட்டு இருக்கு. சரி, இந்த விஷயத்தை பற்றி உண்மையை நம்ம வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியால் மட்டும்தான் முடியும். அதுவும் விசாரணை செய்கிறத ஸ்பெஷலிஸ்டாக இருந்தாருன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஷோக்கு அப்பேற்பட்ட கெஸ்ட் ஒருத்தர் தான் வந்திருக்காரு, ராஜேந்திர ராஜா அவர்கள், தமிழ்நாடு காவல்துறையோட முன்னாள் ஏசிபிங்க. இவர்கிட்ட பல விஷயங்கள் பேச போகிறோம். ஆக்சுவலாக மற்ற ஆஃபீஸர்ஸை தவிர்த்து எதுக்காக இவரை சூஸ் பண்ணியிருக்கோன்னா, நல்லா விசாரணை பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு பெயர் பெற்று மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கையால் விருது வாங்கினவர், பகுஜன் சமாஜ் கட்சியோட தேசிய தலைவர் இருக்காங்கள மாயாவதி அவர்கள், அவங்க சென்னைக்கு வந்தப்ப பாதுகாப்பு ஏற்பாடுகளை சூப்பராக பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவங்கள நேரில் கூப்பிட்டு அழைச்சி பாராட்டினது இவர் தான். ஸோ இவர்கிட்ட கேட்டால் நிறைய உண்மைகள் வெளிப்படலாம். நிகழ்ச்சிகளை போல வாங்க. வணக்கம் சார்.
மகிழ்ச்சி. மயன் டிவி நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நீங்கள் இன்டர்நேஷ்னல்லி வந்து தமிழர்கள் வாழ்கின்ற கிட்டத்தட்ட 10-15 நாடுகளுக்கும் நல்ல சிறந்த கருத்துக்களெல்லாம் வந்து ஒளிபரப்பு செய்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி சார். நன்றி சார். சார், இப்போ நாங்கள் உங்களை பற்றி விசாரித்து பார்த்த வரைக்கும், ஏன்னா போலீஸ் நிறைய பேர் விசாரிச்சிருப்பீங்க, நாம் ஒரு கெஸ்ட்டை அழைச்சிட்டு வரோம், நாம விசாரிப்போம். அப்போ எல்லாருமே சொன்னது நல்ல ஆஃபீஸர்ப்பா, கரெக்டாக ஒரு ஒரு கேஸை ஹேண்டில் பண்ணி கொண்டு போவார், இன்வெஸ்டிகேஷனில் ப்ராப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். அதான் நாங்கள் உங்களை வாலண்டியராக அழைச்சிருந்தோம் சார். எனக்கு என்ன ஒரு விஷயம் முதல்ல உங்ககிட்ட தெரியணும்னா, நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை எப்படி பார்க்குறீங்க? ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னா ஓகே நல்ல பொலிட்டிக்கல் லீடர் அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ் வருவீங்களா, இல்லைனா ஆரம்ப கட்டத்தில் அப்படின்னு ஆரம்பிப்பீங்களா? Because north மெட்ராஸில் நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அதனால கேட்குறேன்.
இல்லை, என்னுடைய என்ட்ரிக்கு அப்பவுமே அவரை பொலிட்டிக்கல் லீடராக தான் நான் பார்க்க ஆரம்பித்தேன்.
ஓகே.
அதுக்கு முன்பு அவர் மேலே சில வழக்குகள் இருந்ததாக சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வழக்கு சட்டக்கல்லூரி வழக்கு மட்டும்தான். அதுலேயும் அவர் மேலே சாட்சிகள் இல்லை. அவர் நேரடியாக அவர் பேரில் எஃப்ஐஆர் இல்லை.
ஓ, ஒரு எஃப்ஐஆர் கூட கிடையாது.
எஃப்ஐஆர் இல்லை.
ஓகே.
எஃப்ஐஆரில் அவர் பேர் இல்லாத போது ஆம்ஸ்ட்ராங்குடைய தோழமை நண்பர்கள் தான் வந்து இங்கே இதை பண்ணினாங்க அப்படிங்கிற செய்தியின் அடிப்படையில் தான் அவரை வந்து அதில் குற்றம் சாட்டப்பட்டார். அதுலேயும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களே நான் தான் கைது பண்ணினது நான் தான்.
முதல்ல
முதன் முதல்ல தமிழ்நாட்டிலேயே சென்னையிலேயே வந்து முதன் முதல்ல அவரை அரெஸ்ட் பண்ணது நான் தான் தைரியமாக.
ஓகே, என்ன வழக்குக்கான்னு தெரிஞ்சுக்க முடியுமா?
அது வழக்கு சட்டக்கல்லூரி வழக்குன்னா நாடு முழுவதும் தெரியும். அதில் வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் இல்லை. ஆனால் சாட்சிகள் விசாரணையில் வந்து இவருடைய ஆட்கள் தான் வந்து அங்கே அந்த சண்டைக்கு காரணமாக இருந்தார்கள் அப்படின்னு தகவல் விசாரணையில் அது தெரிய வந்துச்சு. அதன் காரணமாக அவரை அரெஸ்ட் பண்ணோம். அப்புறம் நீதிமன்றத்தில் போகிற பொழுது அவர்கள் கூட வந்து நாங்கள் நேரடியாக அவரை பார்க்கவில்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஓ, அவங்களுக்கு சாதகமாக மாறிடுச்சு அது.
ஆமாம், சாதாரண இவர் தான் அனுப்புனாங்கிறது எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டோம்.
ஓகே ஓகே
ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆட்கள் தான் வந்து அடித்தாங்க அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். நாங்கள் ஆம்ஸ்ட்ராங் வந்து ஆட்களை அனுப்புனதை நாங்கள் பார்க்கவில்லை.
ஓகே சார், இந்த கேஸோட சிமிலாரிட்டி இருக்குல்ல சார், இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட்டில் பொதுவாக ஒரு விஷயம் நம்ம ரெக்கார்டை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம்.
ஆமாம்,
ஒரே கேஸ் மாதிரி இன்னொரு கேஸும் அந்த பேட்டர்ன் ஒத்து போகுதான்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராவில் என்னதான் காட்சிகள் பதிவாகி இருந்தாலும் எலெக்ஷன் டைமை முன்னிட்டு எல்லாருமே வெப்பன்ஸை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தாங்க. அதில் இவரும் தன்னோட பிஸ்டலை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தார். அதுவே இத்தாலியன் மேடு ஒரு பிஸ்டலு, அதுவே விலையே ஒரு 15-20 லட்ச ரூபா வந்துடும். ஹேண்டில் பண்ணவர் திரும்ப அதை வாங்கலை சார்.
திரும்ப வாங்கிட்டார்.
எந்த டைமில் வாங்கியிருந்தார் அவர்?
தேர்தல் முடிஞ்சதுக்கு முன்னாடியே வாங்கிட்டார். நேற்று அதில் எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டார். அவர் கையில் வச்சுருந்தாருன்னா நடந்திருக்கிற கதையே வேற.
ஏன்னா 9 ரவுண்ட் வரைக்கும் சுட முடியாதால.
ஏன்னா அவர் வந்து பேசிக்கலி பாக்ஸர்.
ஆமாம்,
சின்ன வயசுலேருந்து அவர் தைரியசாலியாக மாறுறதுக்கு காரணமே அவருடைய பாக்ஸிங் தான். அவர் பாக்ஸிங்கில் ஒரே சமயத்தில் கிட்டத்தட்ட 4 பேரை சமாளிக்கக்கூடிய திறமை படைத்தவர் தான் ஆம்ஸ்ட்ராங். அதுக்கு பேர் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு மாதிரி அவருடைய உருவம் அதே மாதிரி தான் இருக்கும். அவருடைய பார்வையும் அப்படிதான். ஆனால் பேச்சு வந்து குழந்தைத்தனமாக இருக்கும்.
குழந்தைத்தனமாக இருக்கு. எஸ், அது பார்த்துருக்கேன்.
குழந்தை நீங்கள் அவரை வந்து பெவர்லி ஹோட்டலில் இந்த வழக்கு சம்மந்தமாக, சார் யார் சார் சாட்சி? அவர் 5 பேரோட சாப்பிட்டுட்டு இருக்காரு. அங்கே இருக்கிற விசாரணை அதிகாரிகளில் நான் ஒரு ஆள். நான் போயிட்டு, சார் நாங்கள் வந்து இந்த வழக்கில் உங்களை கைது செய்ய வந்திருக்கோம். அப்போ சாட்சிகள் யார் சார்? யார் சார் எனக்கு எதிராக சாட்சி சொன்னவங்க? எஃப்ஐஆரில் என் பேர் இருக்கா சார்? நேரடி சாட்சிகள் இருக்கா சார் கேட்டார் அவர் எங்ககிட்ட.
லாயர் வேற கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சி.
லாயரு டைரெக்டாக அவர் வந்து, ஏன்னா ஒரு வக்கீலை, அது கூட இருக்கிற 5 பேர் வக்கீல், அவர் ஒரு ஃபோன் பண்ணார், 25 வக்கீல் வந்துட்டாங்க. இன்னொரு ஃபோன் பண்ணார், 50 வக்கீல் வந்துட்டாங்க. உயர்நீதிமன்ற வக்கீல் 100 பேர் வந்துட்டாங்க அவரை சுற்றி.
100 வக்கீல்கள் வந்து 100 கேள்விகளை கேட்கிற போது எதிர்கொண்டவன் நான்.
ஓகே ஓகே,
அவரை சுற்றி. அப்போது வந்து நான் என்ன சொன்னேன்னா, Mister Armstrong, you are a lawyer, உங்களுக்கு சட்டம் நல்லா தெரியும். என்னங்க சட்டம் நல்லா தெரியும். There are certain cases police officers can arrest without warrant. With warrant without வாரண்ட்டுன்னு ரெண்டு விஷயம் இருக்குது. அவர் சொல்கிறாரு வாரண்ட் கொடுங்கன்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், போலீஸ் இந்த மாதிரி 147 148 மாதிரி ரைட்டிங் கேஸில் நாங்கள் வந்து வாரண்ட் வாங்கி தான் கைது பண்ண வேண்டிய அவசியம், எக்ஸம்ஷன்.
it's எக்ஸம்ஷன்.
எஸ், இதில் டைரெக்டாகவே நாங்கள் அரெஸ்ட் பண்ணலாம். நீ உங்களை காவல் நிலையத்துக்கு வந்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, எப்படி உங்களை குற்றம் சாட்டப்பட்டவராக, குற்றவாளி நான் சொல்ல பாருங்க, எப்படி குற்றம் சாட்டப்பட்டவராக தான் நாங்கள் கருதுகிறோம்.
புரியுது புரியுது. குற்றம் சாட்டப்படும்.
இப்போ நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம், அது உண்டா இல்லையான்னு முடிவு பண்ண வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படின்னு ஒரு பெரிய சட்ட விவாதம். அதில் அவருக்கு இணையாக என்னால் பேச முடிஞ்சது. அதில் நான் வின் பண்ணேன் அப்படிங்கிறது ஒரு பெருமையும் கூட, ப்ரைடும் கூட.
ஏன்னா சட்டம் அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சந்தோஷப்படலாம் நீங்க.
சட்டம் எனக்கு நீங்கள் சொன்னபடி பல்வேறு வழக்குகளை வந்து நான் முன்னோடியாக இருந்து வடசென்னையில் செக்ஷன் தெரியாமல் அல்லது செக்ஷனில் பூந்து விளையாட தெரியாமல் எல்லாம் வடசென்னையில் வேலை பார்க்க முடியாது. ஏன்னா வடசென்னையில் வக்கீல்கள் எண்ணிக்கையும் அதிகம். வர்ற வக்கீல்களில் பாதி பேர் அன்பாக பேசுகிற வக்கீல்கள் இருக்கிறார்கள். சில வக்கீல்கள் வந்து காவல் நிலையத்துக்குள்ளேயே வந்து, சார் இந்த குற்றவாளியை நாங்கள் 2 அடி அடித்தா தான் போவோம் அப்படின்னு எம்கேபி நகர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு 25 வக்கீல் உள்ளே வந்துட்டாங்க.
ஆ,
சார் எங்கள் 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 வக்கீல் மேலே ஒருத்தர் மேலே அவர் மோட்டர் சைக்கிளை இடிச்சிட்டார் சார், அவரை கூட்டிகிட்டு வந்து அடிக்காமல் உட்கார வச்சுருக்கீங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க.
ஐயோ, ஸ்டேஷனுக்குள்ளே வந்து
ஸ்டேஷனுக்குள்ளே வந்து, சார் நீங்கள் அடிக்க இல்லை எங்களை விடுங்க, நாங்கள் அவரை 2 அடியாவது அடிச்சுட்டு தான் நாங்கள் போவோம்னு சொல்கிறாங்க. இல்லை சார், காவல் நிலையத்துக்கு கொடுக்குற குற்றவாளியை வந்து அடிச்சுட்டு தான் போகணுன்னுலாம் நீங்கள் கேட்டால் அது நியாயம் இல்லை அப்படின்னு.
அப்போ போலீஸ் எதுக்கு இருக்குன்ற கேள்வி வரும்ல.
அதில் வந்து என்னுடைய நல்ல நண்பராக இருந்த வக்கீலும் சேர்ந்து இப்படி கேட்டார். நான் சொன்னேன், சட்டப்படி ஒரு கஸ்டடியில் இருக்கிற அக்யூஸ்டை வந்து நீங்கள் அடிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னு முடியவே முடியாதுன்னு நான் சொல்லியாச்சு. அப்போது வந்து சார் நீங்கள் வந்து வெளியில் போகலைன்னா வந்து உங்கள் மேலேயும் வழக்கு பதிவு பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு. அவ்வளோ தைரியமா உங்களுக்கு எங்கள் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டுருவியா நீ அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து கண்டிப்பாக போட முடியும் சார், பிரேமா ஃபேசி இருக்குது, நீங்கள் உள்ளே வந்திருக்கீங்க, சிசிடிவியில் கவர் ஆகிருக்கீங்க, உள்ளே வந்து அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க, எல்லாமே கவர் ஆயிடுச்சு, நான் எஃப்ஐஆர் போடுவேன்னு சொல்லிட்டேன். அதன் பிறகு அவங்க வந்து லேசாக கலந்து சென்றார்கள். நான் வந்து I wrote an FIR.
ஓ,
இல்லைங்க, அதில் வந்து எனக்கு எதிராக ஒரு உளம் போராட்டம்லாம் பண்ணி பார்த்தாங்க. அதில் வழக்குரைஞர் பால் கனகராஜ் அவர் சொன்னார்.
பார் கவுன்சிலில் பெரிய தலையாக இருந்தார்.
பால் கனகராஜ் சொல்லிட்டாரு, அவர் வந்து சட்டப்படியான நடவடிக்கையை நியாயமாக பண்ணுறவர், வழக்குரைஞர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கறதுல அவர் நம்பர் 1 அப்படின்னு சர்டிஃபை பண்ணுறாரு.
அவர் சர்டிஃபை பண்ணுறாரு ஓகே,
என்னை பற்றி சர்டிஃபிகேட் பண்ணுறாரு. வழக்கறிஞர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கல, அவர் தான் நம்பர் 1. அவரையெல்லாம் பகைச்சிக்கிட்டா நம்ம எப்படிப்பா?
கரெக்டாக நாங்கள் கரெக்டான ஒரு பர்சனை தான் ஷோக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
அதனால் பால் கனகராஜ் வந்து இந்த மாதிரி போராட்டம்லாம் அவருக்கு எதிராக வேண்டாம், நான் இதை காம்ப்ரமைஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு நான் வந்து ஒரு வழக்குரைஞர்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து இது பெரிய பெரிய வழக்கு.
நாங்கள் விசாரிக்கும் போது இதே மாதிரி தான் டேட்டா நிறைய வந்துச்சு உங்களை பற்றி.
ஆமாம்,
சார், எனக்கு என்ன டவுட்டுனா, இப்போ துப்பாக்கி ஒருத்தர்கிட்ட இருக்குன்னா ஒருத்தர் ஸ்கெட்ச் போடுறான் அப்படின்னா அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கிட்ட போக மாட்டான். துப்பாக்கி இல்லாத நேரமாக பார்த்தா கிட்ட போகணும்னு அவன் காத்துக்கிட்டு இருப்பான். ஸோ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா அவர் கொலையாகிறதுக்கு முன்னாடி அவர் பிஸ்டலை ரெக்கவரி பண்ணிட்டாப்புல. ஆனால் அந்த டைம் அவர் எடுத்துகிட்டு போகலன்ற விஷயம் எங்கேயோ இருக்கவங்களுக்கு தெரியுதுன்னா நடுவில் யாரோ ஒருத்தவங்க ஸ்கெட்சுக்கு உதவி இருக்காங்களோ?
எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள். இல்லை, இது வந்து இந்த அர்ஜென்சி காரணம் வந்து ஆற்காடு சுரேஷுடைய பிறந்த நாளுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறது.
முதல்ல நினைவு நாள் பிளான் பண்ணாங்க, அப்புறம் பிறந்த நாள் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஆமாம், நினைவு நாள் அல்ல பிறந்த நாளுக்குள்ளே அது வந்து பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது அவர் பாலுவுடைய நோக்கம். அதுக்கு பிறகு நம்ம சொல்கிறோம் பாலுக்கு யாரெல்லாம் பேக்ரவுண்டுங்கிறது வேறு விஷயம். அது இதில் புதிர் அங்கே தான் இருக்குது, புதிர் வந்து அந்த பக்கம் இருக்குது.
ஓகே ஓகே,
ஆப்ரேஷனை பற்றி நம்ம முடிச்சுக்குவோம். ஆப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் அந்த வேணுகோபால் சுவாமி கோயில் தெரு அப்படிங்கிறது வந்து சின்ன தெரு. அதில் ஒரு வேணுகோபால் சாமி கோயில் இருக்குது. அந்த கோயில் சந்துக்குள்ளே வந்து அந்த மெயின் கேட்டுக்கு போயிட்டு உள்ளே போயிட்டாருன்னா பக்கத்தில் ஒரு புத்தவிகார் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கும் போயிட்டு வர்றத வழக்கமாக இருக்கார் இவர். அப்போ இவர் என்ன செஞ்சார், வீரமணி பக்கத்தில் இல்லை, இப்போ கூட 2 பேரும் பாடி கார்டு இல்லாமல் போயிட்டாருன்னா அதிகமாக அந்த எப்போவுமே வந்து 10 பேரையோ அல்லது 20 பேரையோ பொது இடத்துக்கு அழைத்து இவர் போனார்னா பின்னாடியே வந்து எஸ்கார்டு 10 15 பேர் வருவாங்க, 2 கார் வரும். இறங்குறவங்க அத்தனை பேருமே வந்து ஓரளவு
பவர்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் இருப்பாங்க.
பவர்ஃபுல்லான ஆட்களாக இருப்பாங்க. நான் வந்து அதை பலமுறை பார்த்துருக்கேன் நான். ஏன்னா இப்போ அண்ணா நகர் பக்கம்லாம் அடிக்கடி அவர் ICF போன்ற இடங்கள்ல, அண்ணா நகர் போன்ற இடங்கள்லாம் அவர் திருமணத்துக்கு அவர் பத்திரிக்கை வச்சா வந்துடுவார் இயல்பாக. வந்துட்டு போய் ஸ்டேஜில் நடந்து போய் மாப்பிள்ளையை பொண்ணு ஆசீர்வாதம் பண்ணிட்டு பரிசு கொடுத்துட்டு போகிற பழக்கமாக அவருக்கு இருந்தது. அதில் நான் ஒரு 5-6 திருமணங்களில் அவரை சந்திச்சிட்டேன்.
ஓகே,
அவர் சந்திக்கும் போதெல்லாம் வந்து ரொம்ப நைஸாக பேசி என்னை அரெஸ்ட் பண்ணுறல நீங்கள் அப்படின்னு சொல்லுவார்.
சொல்லி காட்டுவாங்க.
அப்புறம் அவர் கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்புகிற பொழுது அவருக்கு வந்து நல்லபடியான சாப்பாடை வாங்கி கொடுத்து அனுப்பணும். நீங்கள் சாப்பாடும் நீங்கள் கைதும் பண்ணிவிட்டு சாப்பாடும் வாங்கி கொடுப்பீங்களா, பாசமும் காட்டுறீங்க, சட்டப்படி. நான் சொன்ன பலகை இனிமை பணியில் நேர்மை, இதுவே எங்கள் தொழில் அப்படின்னு நான் சொன்னதுண்டு.
அவ்வளோதான்.
ஸோ அப்படி அந்த அளவில் அவர் நல்ல அறிமுகமான ஒரு நபர்.
அந்த கோயிலுக்கு எப்பவுமே போயிட்டு வந்துட்டு இருப்பாப்புல.
அந்த கோயிலுக்கு போகிற இப்போ வீரமணி கூட வந்தவர் ஓன் பிரதர். வீரமணி வந்து அது இவர் போலவே பலசாலி தான். வீரமணி ரைட்லேயும் இன்னொருத்தர் லெஃப்ட்லேயும் இருக்கிறாங்களேங்கிற தைரியத்தில் தான் வீரமணி வந்து அந்த கோயிலை போய் திறந்து வைக்கலாமேன்னு போயிட்டார்.
ஓகே
சரி, அது மிஸ் ஆனது. வீரமணியும் 3 பேரும் அலர்ட்டாக அந்த இடத்துல நின்றுந்தாவே இவங்களை வந்து எதிர்கொண்டிருப்பாங்க. இவர் ஒரு கத்தியை பிடுங்கியிருந்தா கதையே வேற.
Okay okay.
So இந்த ஃபைட்டை பற்றி நம்ம, ஏன்னா அவர் பாக்ஸர், ஒரு பஞ்சில் வந்து 2-3 பேர் சம்பாதிச்சு இல்லை.
ஒரு நேரத்தில் 2-3 பேரை சமாளிக்கலாம் சார் பாக்ஸராக இருந்தாலும். பட் ஆனால்
இப்போ வீரமணி வந்து தடுத்து ஒரு கத்தியை பிடுங்கிட்டாரு, அல்லது 2 பேர் சேர்ந்து ஒரு கத்தியை பிடுங்கிட்டாங்கன்னா முடிஞ்சு போயிருக்கும்.
முடிஞ்சு போயிடுச்சு. ஆயுதம் இல்லாமல் இருந்தால் இவர் கை தான் ஓங்கியிருக்கும்.
இவர் கை தான் வாங்கியிருக்கோம், ஆயுதம் இல்லாமல் இருந்திருந்தா. ஸோ அவங்க பிளான் வந்து அந்த ஆட்டோக்காரர், பெரம்பூரில் அந்த தெரு முனையில் இருக்கிற ஆட்டோக்காரர் ஒருத்தர் எந்த சூழ்நிலையில் பணத்துக்கு அடிமையானாரோ எந்த காரணத்துக்கு அடிமையானாரோ சாயந்தரம் அவர் கார் வந்துருச்சுன்னு தகவல் கொடுத்துருக்காரு. ஸோ கார் வந்துருச்சு, இன்றைக்கி ஆள் இல்லாமல் வந்திருக்காரு. அதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இன்றைக்கி வந்து எஸ்கார்டு இல்லாமல் வந்திருக்காரு என்னங்க அப்படின்னு ஆட்டோக்காரன் கொடுத்த தகவல் தான். அப்போ ஆட்டோக்காரன் வந்து இப்போ வருவார் அப்படின்னு சொன்ன உடனே 10 பேர் பொசிஷன் எடுத்துட்டாங்க. ஸோ 10 பேர் பொசிஷன் எடுத்துட்டு 6 பேரை உள்ளே அனுப்புறதுங்கிறது ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ். ஆமாம், ப்ரொஃபஷனல் கில்லர்ஸு, கூலிப்படை, இவங்க தான் வந்து இது மாதிரி சிஸ்டமேட்டிக்காக பண்ணுவாங்க. அது மாதிரி இவருக்கு விழுந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா பயங்கரம்.
சார் பயங்கரமாக இருக்குது சார். அதுவே
அதை நீங்கள் பயங்கரம் சொல்கிறீங்க, நான் அது உயிர் போகும் அளவுக்கு ஒருவரை கொலை செய்தல். அதான் எங்கள் டெர்மினாலஜி படி, அதாவது அன்டில் his death, என்ன அட்டாக் ஹிம் அன்டில் his death அப்படின்னு அதுக்கு பேர். அவரை வந்து அவர் சாகும் வரை வெட்டுதல், அது சாவறதுக்கான வைட்டல் பாயிண்ட்ஸ் பார்த்து வெட்டுறது. அதெல்லாம் வந்து ஃபுல்லி ட்ரெயின். மற்றவனாக இருந்தால் வந்தோடனே ஓங்கி நேராக வெட்டி அவன் தடுத்து இவன் கையிலையும் வெட்டுப்பட்டு அவன் கையிலையும் வெட்டுப்பட்டு தான் பல கொலைகள் வந்து நடக்கும். அது எதில் நடக்கணும்னா அந்த
சொந்தக்காரங்க சண்டை, இந்த எமோஷனல் அட்டாக்காக மாறிடும் எல்லாமே.
சொந்தக்காரங்க சண்டையில் நடக்கிற மர்டர், எமோஷனல் அட்டாக்கு, சடன் ப்ரொவகேஷனில் நடக்கிறது எல்லாம் வந்து 2 பக்கமே காயம் இருக்கும். ஸோ இவங்க பக்கம் வந்து பெரிய கத்திகளை கொண்டு வந்து தூரமாக நின்றுட்டு வீசுறது. இவர்கிட்ட எஸ்கேப் ஆனால் அவர்கிட்ட 6 பேர் பொசிஷன் எடுக்கிறது சுற்றிலும். இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கடந்த ஒரு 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 4-5 ஆண்டுகளாக தான் இந்த மாதிரி இது வந்து இது இன்ட்ரடியூஸ் தமிழ்நாட்டுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுது.
ஓகே.
இவங்க பிபிஜி குமரன் ஸ்ரீபெரும்புதூர் மாடலில் கூட வெடிகுண்டை தூக்கி போட்டுட்டு அப்புறம் அவர் வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணும்போது அவரை கடப்பாறையில் குத்திடுறாங்க. இது மாதிரி எல்லாரும் சேர்ந்து வெட்டல.
ஏன்னா இங்கேயும் அதே பேட்டர்ன் இருக்கு. ஏன்னா இங்கேயும் நாட்டு வெடிகுண்டு பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு.
இங்கே பிபிஜி குமரனை மதுரையில் திருநெல்வேலியில் நடந்த கொலை, தீபக் ராஜாவுடைய கொலை, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ். எப்படி வந்து ஒரு ஆளை தப்பிக்க விடாமல் கொலை செய்வது என்பதை வந்து ட்ரைனிங் எடுத்தவங்க மட்டும்தான் பண்ணுற கொலை இது. ஸோ இந்த கொலையை வந்து ஒரு தனி மனிதனுடைய தகுதியெல்லாம் வந்து பார்க்காமல், என்னங்க தனி மனிதனுடைய வேல்யூவை பார்க்காமல், எனக்கு அவன் எதிரி அவனை வெட்டிட்டான், அவ்வளோதான். அவன் இந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ முக்கியமானவன், அந்த சமுதாயத்துக்கு எவ்வளோ முக்கியமானவன். அவர் வந்து ஒரு பௌத்த மதத்தை தழுவி ஒரு நூற்றுக்கணக்கான பேரை வந்து வழக்குரைஞர்களாக மாற்றி ஒரு சமுதாயத்தை வந்து மேன்மை கொண்டு வரணும்னு.
சார், அவர் மேலே ஒரு காயம் பட்டாலே நேஷனல் இஷ்யூவாக மாறும். ஏன்னா ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர்
ஏனென்றால் இருக்கிறது மாயாவதி கூட. மாயாவதி வந்து அது உமன் லயன் அப்படின்னு சொல்லப்பட்டவர்.
சார். பிரதமர் லிஸ்ட்லாம் பேர் அடிபட்டவங்க இல்லை உங்களுக்கு.
பிரதமர் லிஸ்ட்டில் பேர் இருந்தவங்க. அவங்க வந்து பல்வேறு அரசியல் சூழ்நிலையின் காரணமாக அவங்க சற்று முடக்கப்பட்டிருந்தாலும் அன்றைய தினம் அவங்க வந்து அங்கே சிஎம்மாக இருக்கிற பொழுது நான் அவங்கள ரிசீவ் பண்ணியிருக்கேன்.
உத்தரப்பிரதேசோட சிஎம் வேறு அவங்க அப்போ.
நான் அவங்க அந்த ஊரில் சிஎம்மாக பவர்ஃபுல்லாக இருக்கும்போது Z+ category அவரை சுற்றி இருக்கிற கமாண்டோலாம் கிட்ட நம்ம போனால் அவன் கையை இப்படி தட்டுற விஷயம் நம்ம தமிழ்நாடு போலீஸே கையெல்லாம் உடஞ்சிரும், அந்த அளவுக்கு தள்ளி விடுவானுங்க.
ஓ, அந்த டைமில். ஓகே ஓகே ஓகே.
ஸோ அந்த மாதிரியான எஸ்கார்டோட மாயாவதியை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு வர வச்சு அந்த தீவுத்திடலில் ஒரு லட்சக்கணக்கான மக்களை கூட்டி ஒரு கூட்டத்தை நடத்தினவர் தான் அமித் ஆம்ஸ்ட்ராங்கு. அதுக்கு பந்தோபஸ்து ஆஃபீஸில் இருந்தது நான் தான்.
ரெண்டு பேருமே பாராட்டப்பட்டீங்க அவங்களால. அதுக்கப்புறம்
ஆமாம், அதை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு பாருங்க மாயாவதி அம்மாட்ட, செல்வி மாயாவதி அம்மாட்ட கூட்டிகிட்டு போயிட்டு, இவர் வந்து ஒரு தலை சிறந்த ஆஃபீஸரு, இவ்வளோ பெரிய பந்தோபஸ்தை பின் ட்ராப் சைடில் நடத்தி கொடுத்தாரு அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண.
அதாவது அப்போ வந்து அவர் அரெஸ்டும் பண்ணீங்க, சாப்பாடாக போட்டீங்க, அவராலே பாராட்டையும் பெற்றீங்க.
ஆமாம், எஸ், ஆமாம். அவர் சொல்கிறாரு அது வேற இது வேற, நீங்கள் வந்து உங்களை நான் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு சொன்னோன்னே மாயாவதி 5 நிமிஷம் கையை பிடிச்சிக்கிட்டாங்க. கையை பிடிச்சிட்டு, brother brother such a beautiful bandobast you organised, you when you are coming to Delhi or UP, please meet me, you tell, you direct about this bandobast, I have to give you treat at my place அப்படி சொன்னாங்க.
ஓ,
ஸோ நான் அந்த அவங்க கையை பிடிச்சி மாயாவதி என் கையை பிடிச்சி பேசிய அந்த 5 நிமிடம் இருக்குது பார்த்தீங்களா, என் வாழ்நாளில் மறக்க முடியாதது. ஏனென்றால் அந்த என் நம்மகிட்ட இருந்து கொடுத்த ஒரு 10 செக்யூரிட்டி, அவங்க கொண்டு வந்த காடு பிளாக் கேட்டு, இந்த 10 அந்த 10 20 பேரும் என்னை சூழ்ந்துக்கிட்டாங்க.
அந்த புரோட்டோகால் வேற ஃபுல்லாக நீங்கள்
எல்லா ப்ரெஸ்ஸும் என்னையும் அவங்க நம்மையும் கவர் பண்ணுது. It came on the all the presses.
அந்த ஈவெண்ட் யாருக்குன்னே தெரியல சார் எனக்கு, உங்களுக்கு அவங்களுக்கு.
அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வை வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து ஏன் அவரை மறக்க முடியலன்னா, மாயாவதி அம்மா கிட்ட அது மிகப்பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கிற போது நேரடியாக இன்ட்ரடியூஸ் பண்ணி 5 நிமிஷம் அப்படியே ஸ்தம்பிக்க வச்சுட்டாரு. எங்ககிட்ட இருந்த உயர் காவல் ஜாயின்ட் கமிஷனர் திரு சேஷ் சாய் பகலவன் IPS, இன்றைக்கி அவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் பார்ப்பாங்க அவங்க. பகலவன் சார் இப்போ கூட இங்கே டிஐஜி இருக்கார்.
அவங்க வந்து என்ன மாயாவதி அம்மா வந்து அப்படியே மயக்கிட்டீங்களே, அவங்க நானும் மயக்க முடியாது சார் அவங்கள. இல்லைங்க, அப்படியெல்லாம் கையை பிடிச்சி அவ்வளோ அன்பாக வந்து, இல்லை சார் நம்ம போட்ட பந்தோபஸ்தை அப்படி ரசிச்சிருக்காங்க அவ்வளோ. ஏன்னா மாயாவதி அம்மா வந்து ஸ்டேஜில் உட்காருங்கிற பொழுது அவங்க உயரம் வந்து சற்று குறைவாக இருக்கிறதுனால மற்றவங்களுக்கெல்லாம் போடுற சேர் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு அரை அடி உயரமான சேரை போட்டு அந்த சேர் வந்து கால்லாம் வந்து பலமாக இருக்கிறதா, அவங்க அதில் உட்கார்றதுக்கு வசதியாக இருக்குதா, அதுக்கு வந்து ஒரு ஸ்டெப் மாதிரி வைக்கணும். அவங்க அந்த ஸ்டெப்பில் வந்து ஏறி கரெக்டாக அந்த சேரில் உட்காரணும். இது வாழ்க்கையில் வந்து ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அவ்வளோ சிரமப்பட்டு தான் அந்த ஸ்டேஜ் அமைச்சு கொடுத்தோம்.
ஓகே,
அவங்க டெல்லி, பீகார் அங்கெல்லாம் போகும்போது, யூபிலாம் நான் போகிற பொழுது நான் வந்து எனக்கு வந்து எவ்வளோ கம்ஃபர்டபுளாக சேர் இருந்துச்சோ அந்த சேம் திங் எப்படி நீங்கள் இங்கே அமைச்சு கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க. சேம் திங் எப்படி அமைச்சிங்க என்பது அது நீங்கள் எப்படி உட்காருவீங்கிற பேட்டர்லாம் உங்கள் கட்சிக்காரவங்க நமக்கு சொன்னாங்க. அதன்படி நாங்கள் வந்து 3 நாள் எங்கேயுமே போகாமல் இங்கேயே உட்காந்து பண்ணது தான். அதில் தான் அவங்க பிரமிச்சு போனாங்க.
அதை நம்ம ஏசிபியாக இருக்கும்போது தான் ஃபுல்லாக பண்ணது.
ஆமாம் ஆமாம், நான் தான் தீவுத்திடலுக்கு கம்ப்ளீட் ஆஃபீஸர். நான் தான் என்னங்க கம்ப்ளீட் ஆர்கனைஸ் பண்ணது, பந்தோபஸ்து,
அது ஆக்சுவலாக நமக்கே பெருமையான விஷயம் சார்.
ஸ்கீம் அத்தனையும்
எங்கேருந்தோன்னு வந்த தலைவர் நம்ம போலீஸ் ஆஃபீஸர் இருந்தாலும் பேசியிருக்காங்கன்னா,
நம்ம போலீஸ் ஆஃபீஸரை பேச வச்சதும் நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணது தமிழ்நாடு போலீஸ். இப்பேற்பட்ட போலீஸு, தமிழ்நாடு போலீஸ் அவர் மேலே வழக்கு போட்டது அவர் அதெல்லாம் வேறு விஷயம். தமிழ்நாடு போலீஸு சிறந்த போலீஸ், எங்ககிட்டயும் இவ்வளோ நல்ல போலீஸ் இருக்குன்னு என்னை கொண்டு போய் மாயாவதி அம்மாட்ட அறிமுகப்படுத்தினார் அவர்.
இப்போ நீங்கள் மாயாவதி அம்மா பேர் எடுத்ததுனால இந்த கேள்வி கேட்குறேன் சார், அரசியல் சார்ந்து. சார், இப்போ தொல் திருமாவளவன் ஐயாவாக இருக்கட்டும், இன்னும் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இவரோட மறைவையொட்டி அந்த களத்துக்கு போயிட்டு வந்த பிற்பாடு ப்ரெஸ் மீட்டை சொல்கிற ஒரு விஷயம், உண்மையான குற்றவாளி இவங்க கிடையாதுங்க, பின்னாடி வேற யாரோ இருக்காங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்கன்றாங்க. உங்களோட அனுபவத்தை வச்சு நீங்கள் சொல்லலாம் சார், இது போல் கேசஸில் இது போல் சரண்டர் ஆகிறவங்க மேக்சிமம் பொய்யான நபர்களாக இருப்பாங்களா?
இல்லை, சரண்டர் ஆகிறவர்களில் பாதி பேருக்கு மேலே பொய்யான குற்றவாளிகள் தான் சரண்டர் ஆவாங்க.
நீங்கள் ஃபேஸ் பண்ண கேசஸ்லேயே?
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
அப்புறம் அதை வந்து தீர கண்ணால் பார்ப்பதும் பொய், காதல் இப்போ வந்து நம்ம பேப்பரில் பார்க்கறது பொய், ஏன்னா காதில் கேட்கறதும் பொய், தீர விசாரிப்பது தான் மெய். அந்த காலத்தில் எதுக்கு சொல்லி அது இல்லை சங்க இலக்கிய காலத்துலேருந்து இந்த வார்த்தையை எதுக்கு இப்போ காவல்துறைக்கு நான் சொல்கிறது கூட, இப்போ வந்து 5 மாநில தலைவர்கள், ஒன்று வந்து சமத்துவ மக்கள் கட்சியுடைய தலைவர் திருமதி சிவகாமி, சமூக சமத்துவ படை தலைவர் திருமதி சிவகாமி, திரு திருமாவளவன், திரு சீமான், திரு வாசன், திரு தமிழிசை சவுந்தரராஜன், திரு அண்ணாமலை, திரு ராமதாஸ் அவர்கள், திரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இவர்கள் மட்டும் இல்லாமல் சொல்லிகிட்டே போனால் சாயந்தரம் வரைக்கும் சொல்லலாம். அத்தனை பேருமே வந்து இது இவங்க எல்லாமே வந்து மாநில தலைவர்கள். என்னங்க, பாட்டாளி மக்கள் கட்சி மாநில தலைவர், கொல்லப்பட்டவர் ஒரு மாநில தலைவர்.
கொல்லப்பட்டவரும் மாநில தலைவர் தான். எஸ்.
ஒரு மாநில தலைவருடைய இறப்புக்கு இத்தனை மாநில தலைவர். இப்போ ஆளுங்கட்சி வந்து நம்ம மட்டும்தான் மாநில தலைவர்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களை சுற்றி இத்தனை மாநில தலைவர் இருக்காங்க. இத்தனை மாநில தலைவரும் கழகத்துக்கு எதிராக அல்லது ஆட்சிக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துருக்காங்க என்பதை நீங்கள் பதிவு செய்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு டெய்லி படித்து பார்த்துக்கிட்டா தான் உங்கள் ஆட்சியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இல்லை சுற்றி இருக்க எல்லாரையுமே பகைச்சிக்கிட்டு.
ஆனால் சார், இதில் வந்து நம்ம அரெஸ்டே நடக்கல அப்படின்னா நம்ம ப்ளேம் பண்ணலாம். பட் சில மணி நேரங்களையே கைது நடந்திருக்குல்ல இந்த விஷயத்தில்.
என்னை பொறுத்தவரை இந்த வழக்கில் திரு சந்தீப் ராய் ராத்தோர் அப்படிங்கிற ஒரு திறமையான அதிகாரியும், அஸ்ரா கார்க் என்கின்ற ஒரு திறமையான அதிகாரியும், ஈஸ்வரன் என்கின்ற இந்த டீம் வந்து ஒரு பியூட்டிஃபுல் டீம். இல்லைங்க, இவங்களை எல்லாத்தையும் இயக்கிறவர் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து உட்கார்ந்து ஒருத்தர், மேலேருந்து ஒருவர், அவர் Arun IPS. So இவங்க டைரக்டர் ஜெனரல் போலீஸ் கூட அன்னைக்கு தேதியில் திரு அருண் அவர்கள் இம்மீடியட்டாக வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிடுறாரு. எதை பாயிண்ட் அவுட் பண்ணிடுறாரு? இவ என்ன காரணம், யார் எதிரி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு திறமையாளர்கள் தான். திறமை கைது இவன் தான் காரணம்ங்கிறத சொல்லாமல் இருந்தா நான்
இல்லை, வெளிப்படையாக கேட்குறேன் சார். மக்களுக்கு இருக்க ஒரு ஐயமே என்னன்னா, நம்ம தமிழ்நாடு போலீஸ் உலகத்திலே பெஸ்ட்டான போலீஸாக நம்ம ஒத்துக்கிறோம்.
ஆமாம்
ஆனால் அப்படி இருந்தால் எதுக்காக தொடர்ந்து கொலைகள் அரங்கேறுது? இதுதான் சார் கேட்குறாங்க. நம்ம பெயரளவில் பெருசாக சொல்கிறோம், பட் களத்தில் அது எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது?
இல்லை, தமிழ்நாடு போலீஸை பொறுத்த வரைக்கும் ஆற்றல் குறைந்தவர்கள்னு சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு தடவை கூட அப்படி சொல்ல முடியாது. அதில் சில பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுற அதிகாரிகள், நல்ல குடும்பத்திலேருந்து வராமலோ அல்லது நல்ல படிப்பறிவிலோ ரெக்கமெண்டேஷனில் வந்தவங்க போன்றவர்கள்லாம் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு சில பேர் தவறுகளை செய்யலாம் ஒழிய, தமிழ்நாடு போலீஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா the best in India.
எங்களுக்கு அது பெருமிதம். பட் அதை தாண்டியே நடக்குதுன்னு கேட்குறேன் சார்.
அந்த பெருமை, அந்த ப்ரைடை வந்து ஒரு காலத்துலேயும் நம்ம ஏன் இந்த வழக்கில் கூட அந்த ப்ரைடை நம்ம விட்டு கொடுக்க போகிறதில்ல. ஏன் விட்டு கொடுக்க போகிறதில்லன்னா, அன்னைக்கு நைட்டே வந்து 8 பேர் அரெஸ்ட் பண்ண வச்சாங்க. என்ன காரணம்னு யார் எதிரிங்கிறத உங்களுக்கு சொல்லலைன்னா அன்னைக்கு நடந்திருக்கிறதே வேற.
நடந்தது. எஸ். ஆனால் இன்னொரு பக்கமும் நம்ம பார்க்கணும் சார். நாணயம் மாதிரி தான் இந்த வழக்கு மூலமாக ஒரு சென்னை கமிஷனரே பலிவாங்கப்பட்டிருக்காரு. ஏன்னா அவரை மாற்றிட்டாங்க. இப்போ அருண் அவர்களை கமிஷனர் அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க. அருண் அவர்கள் என்ன சொல்றா அப்படி, இப்போ ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜில் பேசினா புரியுமோ அந்த லாங்குவேஜில் இதுக்கப்புறம் பேச போறோம்னு சொல்லியிருக்காரு.
அதுதான், அதுக்கு பேர் தான் அருண்.
எஸ், அவரை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க சார்.
அதுக்கு பேர் தான் அருண்.
அவரை பற்றி தெளிவாக சொல்லுங்க சார்.
அருண் வந்து எந்த வழக்கை அருண் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டாலும் அந்த வழக்கினுடைய முடிவு வரைக்கும் அவரே உட்காந்து பர்சனலாக பார்ப்பார்.
ஒவ்வொரு வழக்கும் பர்சனல்.
ஒவ்வொரு வழக்கையும் பர்சனலாக ரிவ்யூ பண்ணுவார்.
ஓகே,
ஏன்னா I served under him, I know him very well, I know him very well. ஒரு விசாரணையை விசாரணையாக செய்யக்கூடியவர்.
எப்பவுமே அதுவே நீயாகிறாய், தத்துவமசி அப்படிங்கிற வார்த்தைக்கெல்லாம் உங்களுக்கு விளக்கம் தெரியும்னு நினைக்கிறேன். நீயே அதுவாகிறாய் அப்படின்னா, அதாவது இப்போ எதை நினைக்கிறாயோ அதுவே நீயாகிறாய். இதுதான் அப்துல் கலாமோ, ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், என்னங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறது இதுதான்.
உன் எண்ணங்கள் தான் செயலாகும், செயல் தான் நீயாய் மாறுவாய்.
எண்ணங்கள் தான் செயலாகும். செயலும் எண்ணமும் ஒன்றா இருக்கிறவர்.
அப்படிதான் அருண் சார்.
இதுதான் அருண். ஓ, செயலும் அருணும் ஒன்றா இருக்கு. அதாவது சொல்லும் செயலும் ஒன்றா இருந்தால், இப்போ வந்து எய்ம் பண்ணுறாங்க வைங்களேன், back side you, four side tip, target மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருந்தால் அது ஓகே தான். அந்த ஃபயருங்கிற ரேஞ்சில் என்ன மாதிரி எய்ம் பண்ணப்படுதோ அது போல் சிந்தனை சொல்கிறவங்க சிட்டி கமிஷனராக இருக்க முடியும், ஏடிஜிபி லாண்டாக இருக்க முடியும்.
நாங்கள் படங்களை பார்த்துருப்போம் சார், கமிஷன் வருவாங்க, இது போல் நான் ரவுடிங் சொல்கிற மாதிரி லாங்குவேஜில் சொல்கிறோன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி என்கவுண்டர் ஷார்ட்ஸ் நிறைய காட்டுவாங்க. ஸோ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் தமிழ்நாட்டில் இப்போ
இல்லை நீங்கள் அது வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை.
சார்? இதில் மட்டும் நம்பிட்டீங்களே சார்.
அந்த அந்த படம் மட்டும் கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் ஆகட்டும்.
இல்லை, தமிழகத்தில் அடுத்து ரவுடிக்கல் என்கவுண்டரை நம்ம ரவுடிக்கல் என்கவுண்டர் செய்தி கேட்போமான்னு கேட்குறேன்.
அதை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம். அதை இல்லை, செய்திகள் உங்களுக்கு நிறைய கேள்விப்படலாம். இப்போ இந்த குற்றவாளிகள், இப்போ தமிழக முதல்வரை பொறுத்தவரை அருண் சென்னை சிட்டி கமிஷனராக போட்டிருப்பார். ஆனால் அவர் வந்து தலைவலி இல்லாமல் இருக்கலாம், அவர் தூங்கலாம். அட்லீஸ்ட்
ஓ, அப்படி சொல்கிறீங்களா?
முதலமைச்சர் தூங்கலாம், முதலமைச்சர் தலைவலி இல்லாமல் இருக்கலாம், முதலமைச்சர் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதில்லை.
ஆனால் ரவுடிஸ்க்கு கொஞ்சம் தலைவலி வரலான்றீங்க.
ஆயிரக்கணக்கான பேருக்கு தலைவலி,
அதை எப்படி சார் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அதை தான் கேட்குறேன்.
இதுதான் பேரு. அவன் வாழ்க்கையில காவல்துறை தான் வந்து ரியல் ஹீரோஸ். அவனுக்கு மட்டும்தான் twinkle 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 little star, நாங்கள் தான்டா சூப்பர் ஸ்டார். அதுதான் நான் வந்து அடிக்கடி எந்த மேடையிலையும் பேசுறது. என்னங்க, உலகத்திலே வந்து விலை கொடுத்து வாங்க முடியாதது வானத்தில் இருக்கிறத நம்ம ரீச் பண்ண முடிஞ்சது நிலாவும் சூரியனும். ரீச் பண்ணவே முடியாது வானம், அதுக்கு பேர் தான் வானலாவே அதிகாரம். அந்த நட்சத்திரங்களை கொண்டு வந்து தோளில் வைக்கிறான் அந்த மனித பிறவியில் அப்படின்னா, 6 ஸ்டார் என் தோளில் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் அதை விட உயர்ந்த ஒரு எத்தனை கோடி கொடுத்தாலும் வராது தான் அந்த அந்த ப்ரைடு. அதுதான் காவல்துறை. இதோ police officers இல்லை, police officers are the real heroes of the state.
so Arun sir பெஸ்ட்டான ஆப்ஷன் தான் இதுக்கு.
அவன் வந்து பணம், என்னங்க பணம் சாப்பாடு இல்லை இல்லை சாத்தான் குளம் அதான் சொன்னேன் 20%.
ஆனால் சார் இன்னொரு பக்கமாக பார்க்கணும், சாத்தான்குளம் அதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்.
கடவுள் வந்து அந்த காலத்தில் உலகத்தில் ஆரம்பிச்சது உங்களுக்கு செண்டம் அப்படின்னா 100ன்றான். என்னங்க நம்ம மந்திரிக்கெல்லாம் கமிஷன் எத்தனை இப்போ 20% வாங்குறான். எதுக்கு எப்படி தான் வாங்குறான்? 20% வந்து கன்செஷனில் விட்டுலாங்கிறாங்களே.
நீங்க போஸ்ட்ல இருக்கும்போது பேச முடியாது.
இல்லை இல்லை பேச முடியாதுல்ல. எல்லாம் வாங்கிட்டு வாய்தா வாங்கிட்டு இப்போ இந்த கேங்ஸ்டர்ஸ் வாய்தா வாங்குறான், மந்திரிகள் வாய்தா வாங்குறான். இவனுக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்? இவன் கேஸும் தள்ளுபடி ஆயிடுது, அவன் கேஸும் தள்ளுபடி ஆயிடுது. இவனுக்கு எல்லாம் சேர்ந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எரிச்சிட்டானுங்க. இது மறுபடியும் வந்து புதுசாக புத்தகம் தயார் பண்ணி டெல்லியிலேருந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த புத்தகமே வரக்கூடாதுங்கிறான்.
எனக்கு ஒரு புத்தகமே இருக்கக்கூடாதுங்கிறான். யாரு? கேங்ஸ்டர் லீடர்னு சொல்கிறான். நம்ம இவனும் சொல்கிறான். நம்ம மந்திரிமார்கள் அத்தனை பேரையும் சொல்ல, ஆமா கெட்ட மந்திரிமார்கள் மட்டும் சொல்கிறேன் நான்.
செம்ம கடுப்பா இருக்கீங்க போல இருக்கு. ஓகே.
யாரெல்லாம் கெட்ட மந்திரிமார்களோ, என் கூட படித்தவன் மூணு பேர் மந்திரியாக இருக்கான்.
ஓ, இது வேறையா?
என் கூட படித்தவன் 3 பேர் மந்திரியாக இருக்கான். நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படித்தேன், திருச்சியில் படித்தேன். திருச்சியிலேருந்து யார் பெரிய மந்திரியாரும் அவன் பெரிய கோடீஸ்வரன் இருக்கான். நாங்களாம் வந்து சாதாரண வீட்டில் குடி வந்துட்டோம்.
அவங்க நினைச்சு பெருமைப்படுறீங்களா இல்ல
பெருமைப்படல. அவன் பார்த்த வேலை என்ன, நான் பார்த்த வேலை. நான் 24 மணி நேரம் வேலை பார்த்து அதே வீட்டில் தான் குடியிருக்கிறேன்.
அந்த 3 பேரும் சொல்றீங்க?
ஆமாம், அந்த 3 பேர் 24 மணி நேரம் வேலை பார்த்த நான் எனக்கு அதே வீட்டில் தான் குடியிருக்கேன். என்னங்க 24 மணி நேரம் வேலை பார்க்காம மேக்கப் மட்டும் போட்டுட்டு இருந்தாவன் என்னங்க 30 வீடு கட்டிட்டான். என்னங்க 3000 ஏக்கர் வாங்கியிருக்கான். என்னங்க இந்த மாதிரியான, அதாவது அரசியல்வாதியானால் கொள்ளையடிச்சு கோடீஸ்வரர்கள் ஆகலாம் அப்படிங்கிற நிலைப்பாடு மாற்றி அமைக்கணும். அதை தான் சீமான் கற்று கத்துன்னு கத்திட்டு இருக்கிறாரு. டேய், அதை ஓட்டு வாங்குறதுக்கு பணம் கொடுப்பதும் என்னங்க அரசியல்வாதிகளானோடனே பணம் சம்பாரிச்சுக்கலாம்னு நினைக்கிறதும், சொந்த தாய்நாட்டு மக்களையே வந்து நம்மளே அறுத்து, ஏதோ அவர் சொல்லுவார் அப்படின்னு கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள் சொல்லுவார். குடித்த பால் முனையை அறுக்கிற பசங்கடா நீங்களா அப்படின்னு சொல்கிறாரு கடுமையாக. அந்த வார்த்தையில் மட்டும் எனக்கு உடன்பாடு இருக்குது. இவனுக்கு யார் யார்கிட்ட நீ வாங்குற கமிஷன் தான் யாருது? இந்த யார் உன்னை நம்பி வந்து 65% ஓட்டு போடுங்கம்மா ஓட்டு போடுங்க கையெடுத்து கும்பிட்டீங்களே, உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் நீங்களாம் நல்லவனு காத்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களை ஏமாற்றி அவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொள்ளையடிச்சதுதானே போயுது. வெக்கப்படலையே இந்த அரசியல்வாதிகள், வெக்கப்படவில்லையே. அவர் வந்து எனக்கு அரசியல்வாதிகள்னா நல்ல அரசியல்வாதிகள் சொல்ல, நல்ல அரசியல்வாதிகள் 75% இருக்காங்க.
அவங்கள பத்தி பேசணும்னாக்கா
அங்கே இருக்கிற 25% தான் சொல்கிறேன், மைனாரிட்டி அரசியல்வாதிகள் தான் சொல்கிறேங்க.
ஒரு மைனாரிட்டி மட்டும். வணக்கம் சார்.
விடைபெறுவோம். வணக்கம்.